எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
சமூக வலைதளங்களும் ஊடகங்களும் நிறைய பேருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஒண்ணுமே இல்லாத ஒருத்தவங்க கூட சோசியல் மீடியாவில் நல்ல ஒரு ஃபேம் வந்துச்சுன்னா, மீடியாவுடைய லைட்ஸ் அவங்க மேல பட்டதுன்னா அவங்களுடைய வாழ்க்கை வேற மாதிரியான லைஃப்ல போனதை நம்ம கண்ணெதிர்க்க எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை பார்த்திருப்போம். ஆனா இதே சோசியல் மீடியாவும் பிரசன்ட் மீடியாவும் நிறைய பேருடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்குது. நம்ம கண்ணெதிர கேப்டன் vijayakanth உடைய கரியரை ஸ்பாயில் பண்ணி சிங்கம் மாதிரி ஒரு காலத்துல இருந்த மனுஷனை காமெடி ஆக்கி மீம் மெட்டீரியல் ஆக்கி ஒரு ஜோக்கர் மாதிரி தன்னுடைய கடைசி காலத்துல சோகமான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருந்தது நம்ம கண்ணெதிர்க்க பார்த்தோம். அவர் இறந்ததுக்கு அப்புறமா எத்தனையோ பேர் அவருடைய பழைய மெமரிஸ் எல்லாம் நினைச்சு பார்த்து அவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புகழ் பாடிட்டு இருந்தோம். ஆனா சோசியல் மீடியாவிலையும் மீடியாவிலையும் அவரை டார்கெட் பண்ணி அவருடைய லைஃப் பார்த்து மாத்தின எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் present media and social media ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு vijayakanth உடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான சம்பவங்களை செஞ்சது, அந்த சம்பவங்களை எல்லாத்தையுமே மக்களாகிய நம்ம எல்லாருமே அதை ரசிச்சுக்கிட்டு அதோடைய பின் விளைவுகள் என்னன்னு தெரியாம அதோடைய உண்மையான நோக்கம் என்னன்னு தெரியாம சிரிச்சுக்கிட்டு இருந்த எக்கச்சக்கமான நிகழ்வுகள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த வீடியோ இனி ஒரு நல்ல மனுஷனுக்கு யாருக்குமே நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் பண்றது கூட வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நெக்ஸ்ட் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சில கிளிப்ஸ்லாம் வரும். அது எல்லாத்தையுமே கடைசி வரைக்கும் பாருங்க. என்ன மனநிலை வந்தது உங்களுக்குன்றதை மட்டும் கீழே கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க. இப்படி இந்த கேள்வி நீங்க ஜெயலலிதாட்ட போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களே, பயப்படுவீங்க பத்திரிகைக்காரங்களை. நீங்க
ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்லை, கழுத்து கத்தியா வந்துடும். இது என்னமோ இவர் சொல்றாராம், அவருக்கு வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும் உங்களை. எனக்கு ஆத்திரங்கள் வருது.
சட்டசபையில உங்க அந்த அம்மா குலுங்க குலுங்க சிரிச்சாங்களே ஜெயலலிதா, எதிர்கட்சியெல்லாம் பார்த்து இன்னைக்கு எதிர்கட்சியெல்லாம் கிக்கின்னு சிரிச்சாங்களே. இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
காட்டினேன் கையை கொண்டு விடுங்க. எதுக்காக கையை காட்டினேன், எதுக்காக கொண்டு விடுங்க நீங்க சொன்னீங்க சொல்லி தான் மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். சொன்னீங்களா? இல்லை, ஒரு பக்கம் தானே காட்டினீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா? என்ன சொன்ன, ஏன் சொல்லல? அன்னைக்கு உங்களுக்கு செய்தி அடிச்சு ஒட்டி ஒரு சின்ன குழந்தை அம்மா அம்மான்னு அழுகுதான். என்ன அம்மா அம்மா எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
ஏய் என்ன லேடிஸ் பக்கம் இப்படி போய் விழுது? அப்புறம் தேவையில்லாம் தோண்டிட்டோம்.
கமெண்ட் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்கோ. உனக்கு தான் பேசுறது ரொம்ப பேச, எனக்கு பேச தெரியுமையா? ஏன்னா சும்மா சும்மா இதை அவட என்ன கொம்பா கொம்பா மனசிருக்காங்க.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க, இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா ஏய் யா மனித உயிர்னு அவட கடமை பார்த்தோம்.
ஜாக்கிரதை. அவளை கிளம்ப மச்சான்.
இப்போ நீங்க பார்த்த எல்லா வீடியோவுமே ஒரு காலத்துல எல்லாரும் ரசிச்சு ரசிச்சு சிரிச்சு ஷேர் பண்ணப்பட்ட வீடியோக்கள் தான். நிறைய மீம் கிரியேட்டர்ஸ் ட்ரோல் பண்றவங்க, ஒரு சில மீடியாவே வந்து ஃபன் மெட்டீரியல் ஆக்கி ட்ரோல் கண்டென்ட் ஆக்கி இந்த மனுஷனை டீகிரேட் பண்ணி எந்த அளவுக்கு சிங்க மாதிரி இருந்த ஒரு மனுஷனை ஜோக்கர் ஆக்கி பார்த்த ஒரு சம்பவங்கள் தான் இது எல்லாமே. இது எல்லாத்துக்கும் காரணம் சோசியல் மீடியா மீடியான்னு மட்டும் அவங்கள மட்டுமே சொல்லிட முடியாது. அதுல முக்கியமான பங்கு நம்மளுடைய மக்களாகிய நமக்கும் தான். என்னதான் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனுஷனா காலங்காலமா இருந்தாலும், நாலு பேருக்கு நல்லது செஞ்சிருந்தாலும், அரசியல்னு வரும்போது அவரை காமெடி பீஸ் ஆக்குறதுக்கு ஒரு கூட்டமே ஆப்போசிட் கட்சியில வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, எதையாவது சொல்லி டீகிரேட் பண்ணும் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்ல தான் அரசியல் கட்சியில எல்லாருமே இருக்காங்க. இப்ப வரைக்குமே நிறைய ஐடி விங்ஸ் எல்லாமே இதுக்காக பாடுபட்டு இரவு பகலா உழைச்சிக்கிட்டுலாம் இருக்குது. இவ்வளவு நல்லது பண்ண காமராஜரே தோக்கடிச்ச ஒரு மாநிலத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். vijayakanth அவர்கள் சினிமாவில இருந்த வரைக்கும் ஒரு சிங்கம் மாதிரி இருந்தாரு. நடிகர் சங்கத்துல தலைவரா இருக்கும் போதும் சரி, இலங்கை பிரச்சனை வரும்போது அதுக்காக போராட்டம் பண்ற மொமெண்டாக இருக்கட்டும் சரி, ஜூனியர் ஆர்டிஸ்டுகளுக்கும் சமமான சாப்பாடு போய் சேரணுன்ற மாதிரியான எக்கச்சக்கமான விஷயங்கள், இது எல்லாமே நம்ம காதுக்கு வந்த விஷயங்கள். இதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருந்திருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு ஃப்ரீயா கம்ப்யூட்டர் கிளாஸஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரி நான் பார்த்திருக்கேன் கண்ணெதிரே எங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்லயே. எம்ஜிஆருக்கு அப்புறமா ஒரு நடிகர் இந்த அளவுக்கு ஓட்டு வங்கியை வாங்கிட்டு வந்தது vijayakanth அவர்கள் தான். மக்கள் அந்த அளவுக்கு அவர் மேல நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல எதிர்கட்சியாவே போய் உட்கார்ந்தாரு. இத்தனை காலமா ஆண்டுகிட்டு இருந்த டிஎம்கேவே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தது. இவ்வளவு சீக்கிரமா எல்லா நல்ல விஷயங்களும் நடந்தது என்னமோ யார் கண்ணுப்படுதோ தெரியல. ஏடிஎம்கே கூட சண்டை, ஜெயலலிதா அவர்களை விமர்சிச்சது, சட்டசபையில நாக்க கடிச்சு மிரட்டின விஷயங்கள் எல்லாமே வந்து பூதாகாரமா பத்திரிகைகளுக்கு துண்டா ரொம்ப காலமா பசியில இருந்த வெறிநாய்க்கு தொடக்கரிய போட்ட மாதிரி ஆயிப்போச்சு. அடிச்சு தெறிக்க விட்டுருக்காங்க அந்த டைம்ல மீடியாவில. அந்த டைம்ல சோசியல் மீடியா பெருசா கிடையாது. vijayakanth அவர்கள் நிறைய விஷயங்களை மீடியா தான் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்லாம் வர மொமெண்ட்ல வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாம கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சுது. அவருடைய கோபங்கள் எல்லாமே வந்து கண்டென்ட்டா மாற ஆரம்பிச்சுது. கண்டென்ட் எல்லாமே மீம் கிரியேட்டர்ஸ் வந்து இஷ்டத்துக்குன்னு எல்லா விஷயத்திலையும் போட்டு ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பத்திரிகையாளர்ல தூக்கி அடிச்சிரும் பார்த்துக்கொண்டது, காரி துப்புனது, இது எல்லாமே எக்கச்சக்கமான டெம்ப்ளேட்டா வர ஆரம்பிச்சது. மீம் கிரியேஷனுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் தொக்கா மாட்டுறதுக்கு பிரஸ் மீட்டும் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிச்சுது. எக்கச்சக்கமான கான்ட்ரவர்சியான கேள்வியை இவருடைய உடல்நலம் தெரிஞ்சுமே எசக்கு பசக்கா கேட்க அவரு கோவப்படுறதுல வார்த்தையை விட இது எல்லாமே கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த மனுஷனை லைஃபை மாத்திட்டு போயிட்டு இருந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறமா இன்னும் மோசமா அந்த மனுஷனை பிடிச்சி கலாய்க்க ஆரம்பிச்சது. எல்லா கண்டென்ட்லயும் அவர் இழுத்து வைக்கிறது, சின்ன குழந்தைங்க வரைக்கும் தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்கோ அப்படின்ற மாதிரியான டைலாக் சொல்றது. இந்த பாகுபலி படம் வந்த டைம்ல வந்து தமன்னா பிளவுஸ கழட்டுற மொமெண்ட்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டலையே அப்படின்ற மாதிரியான கண்டென்ட். எப்படி சார் இங்க வாங்க அடிக்கலாம் மாட்டோம் வாங்க அப்படின்ற மாதிரியான கண்டென்ட்லாம் ட்ரோல் கண்டென்ட்ல கொடிகட்டி பறந்த மொமெண்ட்ஸ். ஏதாவது நல்லா இல்லைன்னா அதுக்கு மனுஷ உயிர் என்ன அவ்வளவு கேவலமா போச்சு அப்படின்ற மாதிரியான கவுண்டர் இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். கண்டிப்பா இவரை வச்சு மீம் டெம்ப்ளேட்டை உருவாக்கினவங்க பிரஸ் ரிப்போர்ட்டர், எடிட்டர்ஸ், சேனல்ஸ்ல எங்கடா இவர் கண்டென்ட் இருக்கும் ஃபன் பண்ணி விடலாம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்ல வெயிட் பண்ணிட்டு இருந்த மீடியா இது எல்லாமே ஒரு கட்டத்தில் அவங்களே அவங்களுக்குள்ளார நினைச்சு பார்த்திருந்தாங்கன்னா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருப்பாங்கன்றது வந்து அவங்களுக்கே தோணும். ஒரு மனுஷன் உடல்நிலை சரியில்லாம பேசுற பேச்சு அதை கண்டென்ட் ஆக்கி காமெடி பண்றது வந்து எந்த மாதிரியான மனநிலைன்னு தெரியாம அந்த அளவுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் புத்தி வருது நிறைய பேருக்கு. அண்ட் ஆல்சோ அவர் இவ்வளவு சீக்கிரத்துல இறந்துருவாருன்னு யாரும் நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அன்எக்ஸ்பெக்டடான டெத் தான் இது. இந்த மனுஷன் பேசாம சினிமாவிலேயே இருந்திருந்திருக்கலாம். கமல்ஹாசன், ரஜினிகாந்த் எல்லாம் சினிமாவிலேயே இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாவும் இன்னும் டாப்ல இருக்கிற ஒரு ஹீரோவாவே இருந்துகிட்டு இருக்காங்க. அரசியல்ல மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு உள்ள கால் எடுத்து வச்சு அவருடைய லைஃபையே ஸ்பாயில் பண்ணி கடைசியில இல்லாமலே போயிட்டாரு. இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெரியுது, நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவனை எவனுமே இந்த சமூகத்திலையும் வாழ விட மாட்டாங்க, கடவுளும் வாழ விட மாட்டாரு போல. அப்படிதான் எல்லாரையுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நடிகர் சங்கத்துல எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருப்பாரு, கடைசியில அந்த நடிகர் சங்கத்துல இருந்து மரியாதைக்கு கூட யாரும் வந்து சங்கம் சார்பா எதுவுமே பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இந்த காலத்துல நன்றி இல்லாம தான் எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சமூகத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இவங்க கூட குப்பை கொட்டுறதுக்கு அவர் மேல நல்ல சந்தோஷமாவே இருக்கலாம். லிட்டரலி எனக்கெல்லாம் விஜயகாந்தோடைய படங்கள் எல்லாமே ரொம்பவே பிடிக்கும். அந்த மனுஷன் அரசியல்னு கால் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் பெருசா படங்கள் பண்ணல. கட்சி தொடங்குறது முன்னாடி வரைக்கும் பீக்ல இருந்த மனுஷன் கட்சி தொடங்காமலே இருந்திருந்தா சத்யராஜ் அவர்கள் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா மாறினார்ல, அந்த மாதிரியாச்சும் ஒரு கட்டத்துல வந்திருந்திருக்கலாம். அப்பா கேரக்டர் இன்னும் கொஞ்ச நாள் நம்ம கூட இருந்திருப்பாரு, நிறைய படங்கள் நடிச்சிருந்திருப்பாரு. யாரோட சுயலாபத்துக்காக மனுஷனை கேவலப்படுத்தி சித்தரிச்சு ஃபன் கண்டென்ட் ஆக்கி ஒரு ஜோக்கர் ஆக்கி கடைசியில வீணா போய் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன பேசி என்ன புண்ணியம்? vijayakanth அவர்களுக்கு நடந்த மாதிரி இதுக்கப்புறம் ஒரு நல்ல மனுஷனுக்கு நடந்துடக்கூடாதுன்றதை நான் யோசிக்கிறேன். எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடைசியில ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்காம இருந்து அவருடைய உடல்நிலையும் நல்லாவே இருந்திருந்ததுன்னா தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஆட்சியை கேப்டன் அவர்கள் கொடுத்திருப்பார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவருடைய லைஃப் மீம் கிரியேட்டர் சரி மீடியாவும் மாத்தி விட்டதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படுறோம் பிள்ளை. இப்போ அதை பார்க்கும்போது என்ன கில்ட் ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Bye from dude Aswin.